அது அவங்களுக்கு விட்டுறேன். கோடை காலம், அதாவது வறட்சி காலம் நீடிக்கிறது. சரி, வறட்சி காலம் நீடிக்கிற காரணத்தினாலே வெப்பம் அதிகமாகி சூரியன் அதிகமாக இந்த நிலைமையில நீடிக்கிற காரணத்தினால இமயமலை போன்ற பனி படர்ந்த பகுதிகள் உருக ஆரம்பிக்கின்றன. சரி, அந்த பனிகள் உருகினால் வெள்ளம் ஏற்படுகிறது. வெள்ளம் ஏற்பட்டு கடல்ல போய் அந்த வெள்ளம் கலக்கிறது என்றால் கடல் மட்டம் உயர்கிறது. நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரேன். அந்த கடல் மட்டம் உயர்கிற தன்மையில பூமி பரப்பு இருக்கிற நிலப்பரப்பு இது கடலுக்குள்ளே அமிழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. சரிதானா? ஆக சுனாமிகள் ஏற்படுவதற்கு, புயல்கள் ஏற்படுவதற்கு, இன்றைக்கு இருக்கிற இயற்கை மீறிய செயல்கள் நடப்பதற்கு என்ன காரணம் என்றால் பூமி வெப்பமடைவது. எங்க போய் வருது பாருங்க. நான் இப்ப உணர்ச்சி மயமெல்லாம் இப்ப அறிவியலை பத்தி சொல்ல விரும்பல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ரொம்ப வேகமெல்லாம் பேசினாங்க. ஆய்வரங்கம் என்பது உணர்ச்சியை கட்டுப்படுத்தி அறிவுக்கு வேலை கொடுக்கிற அரங்கம், அதுதான் ஆய்வரங்கம். உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கணும். உணர்ச்சியை ஊட்டுறதா இருந்தா அதை வீதிக்கு போகணும், பொதுமேடை இருக்குல்ல அங்க போகணும், இங்க இல்ல. இங்கே உங்களுடைய சிந்தனைக்கு நான் ஏதாவது ஒரு வகையிலே உதவி செய்ய வேண்டும் அல்லது விருந்து வைக்க வேண்டும். அப்ப இந்த நிலைமையில இப்படி வருகிறது என்று சொன்னால், நீரில் மூழ்கக்கூடிய அளவுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், அப்ப எப்படி இதை மாற்றி அமைக்க முடியும்? அதுக்கு இப்ப அறிவியல் கண்டுபிடிப்புகள் புதிய வகையிலே இந்த பூமி வெப்பமடைவதை தடுப்பதற்காக முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. புதுடில்லியில 5/2/2010 இன்னொரு 5 நிமிஷம் தான் அதை முடிச்சிடுறேன், அப்புறம் அம்மா துணைவேந்தர் வந்துருவாங்க. ஏன்னா பெரிய ஆய்வு கூட்டம் நானே படிச்சிடக்கூடாது, அதுக்குரிய வகையில நான் எழுதிட்டும் வரல. முதல்ல எழுதணும்னு நினைச்சிருந்தேன், ஆனா வேண்டான்னு விட்டேன். 5/2/2010 பிப்ரவரி 5ஆம் தேதி நம்முடைய மாண்புமிகு இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் நிலையான மேம்பாடு, அதாவது 10வது நிலையான மேம்பாடு அப்படின்னு ஒரு மாநாடு, அந்த மாநாட்டிலே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த சுற்றுச்சூழலுக்கு பெரும் ஆபத்து இப்பொழுது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதற்கு நாமே காரணமாக இருக்கிறோம். நாம சுற்றுச்சூழலை கெடுப்பதற்கு எந்த விதமான உரிமையையும் நாம் கையில் எடுத்துக் கொள்ளக்கூடாது.
எதிர்கால சந்ததியினருக்கு வளமான பூமியை விட்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. எப்படி நல்லா கவனிங்க. எதிர்கால சந்ததிகளுக்கு வளமான பூமியை விட்டு செல்ல வேண்டும். நாம போயிடலாம், இருக்கிற எதிர்கால சந்ததியருக்கு இந்த பூமி வளமா இருக்கும்படியாக விட்டு செல்ல வேண்டும். வெப்பமடையுது, சுற்றுச்சூழல் கெடுகிறது, இப்படிங்கிற சூழல்ல நம்ம பேரம்பேத்திகளை வச்சுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு பிரதமர் சொல்றார். அதனுடைய நுட்பத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு சூரிய ஒளி மூலம் 20,000 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யக்கூடிய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரிய ஒளி மூலமாகவே 20,000 மெகாவாட், இதன் மூலமாக 9 கோடி டன் கரியமல வாயு வெளியேற்றம் தடுக்கப்படுகிறது. 9 கோடி டன் இந்த 20,000 மெகாவாட் இந்த சூரிய ஒளி மூலம் தயாரிக்கப்படுவதனால் 9 கோடி டன் கரியமல வாயு வெளிப்படுவது தடுக்கப்படுகிறது. இதுதான் அறிவியல் மூலமாகவே அறிவியலை சார்ந்த தீமையை தடுப்பது. அதனால வருங்கால சந்ததியருக்கு நாம் வளமான பூமியை விட்டு செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார்களே, இதை நான் சிந்திச்சு பார்த்தேன். ஏறத்தாழ ஒரு 26 ஆண்டுகளுக்கு முன்பாக, 28 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜப்பான்ல ஹிரோஷிமா என்ற நகரத்தில் 1982 ஒரு மாநாடு நடந்தது. அது உலக மேயர்கள் மாநாடு. உலகத்தில் அமைதியான நல்ல சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்பதற்காக உலகத்தில் இருக்கிற எல்லா நகரத்து மேயர்களும் கூடிய மாநாடு. அந்த மாநாட்டில் 1982ஆம் ஆண்டு சென்னைக்கு மேயராக இருந்தவரும் கலந்து கொண்டார். யார் 1982 சென்னைக்கு மேயராக இருந்தவர் என்றால் உங்களுக்கு தெரியும், இன்றைய துணை முதல்வர், அன்றைக்கு மேயர். அவர் அந்த மாநாட்டில் போய் கலந்து கொள்கிறார். நான் ஏதோ வேற எதுக்காக சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு என்ன உரையாற்றுகிறார்? சென்னை மாநகர அன்றைய மேயர், இன்றைய துணை முதல்வர், நமக்கு சொந்தமான சுற்றுப்புற சூழ்நிலையை நாம் அழித்து நம்முடைய சந்ததியினருக்கு ஒரு நரகத்தை உண்டாக்க இயலாது, கூடாது. பிரதமர் இன்னைக்கு பேசினார்ல, இதை 22 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் பேசியிருக்கிறார். நீங்க எண்ணி பாருங்க, நம்ம வருங்கால சந்ததியினருக்கு சுற்றுச்சூழலை கெடுத்து ஒரு நரகத்தை நாம் கொடுத்துவிட்டு போகக்கூடாது என்று அவர் பேசியிருக்கிறார். இதெல்லாம் எண்ணி பார்த்துத்தான் புவி வெப்பமடைவதை தடுத்து சுற்றுச்சூழல் மாசுகளை தடுத்து நாம் ஒரு நிலைக்கு பூமியை சமப்படுத்த வேண்டும் என்ற நிலைமை ஏற்படுகிறது. அதனால இன்னைக்கு என்னன்னா, 13வது நிதிக்குழு அறிக்கையில சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு அப்படின்னு சிறப்பு நிதி உதவி கிராண்ட் இன் எய்ட் வழங்கப்படும் என்று மத்திய அரசு இப்போ அறிவித்து, இப்ப இந்த கரிம மலவாயில நிறைய வெளிவந்து இதை தடுக்கிறதுக்காக கிராண்ட் இன் எய்ட் நிதி உதவி இப்பொழுது மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. சரி, மத்திய அரசு அறிவித்திருக்கிறதே, மாநில அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற வினா உங்களுடைய நெஞ்சத்தில் எழும். அப்படி எழுந்தால் நியாயமானதுதான். அது என்ன அப்படின்னா, தமிழக சட்டப்பேரவையில் 2010 இப்போ ஆளுநர் உரையில், இப்ப நடந்து முடிஞ்ச ஆளுநர் உரையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு புதுப்பிக்கவல்ல எரிசக்தி மேம்பாட்டு நிதியம் ஒன்று உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பை முதல்வர் கலைஞர் வெளியிட்டிருக்கிறார். எப்படி வருது பார், அங்கேயும் நிதியம் அறிவிக்கிறாங்க, இங்கேயும் நிதியம் அமைக்கிறாங்க. எதுக்காக? சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே இந்த நிலைமையிலே புவி வெப்பமடைவதை தடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் தற்காலத்தில் இப்படி எப்படி வேகமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதோ, அந்த விழிப்புணர்வுக்கு துணையாக சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் இன்றைக்கு இங்கே கூடியிருக்கிறார்களே, இவர்களுடைய சிந்தனைகள் எப்படி வருங்கால சந்ததிக்கு வளமான பூமியை இட்டுச் செல்ல வேண்டும் என்று சொன்னார்களோ, அந்த நிலைமைக்கு சங்க இலக்கியங்களிலேயும் எப்படி சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்டது, சுற்றுச்சூழலுடைய முக்கியத்துவத்தை எப்படி நம்முடைய புலவர் பெருமக்கள் நமக்கு எடுத்து விளக்கி இருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்கும் இங்கே கட்டுரைகள் இருக்கின்றன. ஏன்னா இன்னைக்கு நம்ம சுற்றுச்சூழலை பேசுகிறோம் அல்லவா, அப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சங்க இலக்கியத்திலேயும் அந்த சுற்றுச்சூழலை பற்றிய கருத்துக்கள் எப்படி இருந்தன, இன்றைக்கு அவனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றியெல்லாம் விரிவாக உங்கள் முன்னாலே ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். இந்த 4 அறிஞர்களும் சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிக்கிறார்கள். ஏன்னா நானே ஒரு 10-15 நிமிஷம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அமர்வு தலைவர் உரை இவ்வளவு நீளமா இருக்கப்படாது. ஆனாலும் கூட சில கருத்துக்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவும் சொன்னேன். அது புதிய கருத்துக்களாக எனக்கு தோணியதுனால உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் அது பழைய கருத்தா இருக்கலாம், எனக்கு நான் படிக்கும் போது இதெல்லாம் புதிய கருத்துக்கள். அதனால பேராசிரியர் அருணா சிவகாமி அனந்தகிருஷ்ணன் அவர்கள் அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு துணைவேந்தர், 33 ஆண்டுகள் ஆசிரியர் மற்றும் ஆட்சிப்பணியில் ஈடுபட்டவர்.